எல்லா பொதுமக்களும் இந்த தனி மத மனித ஒழுக்கத்தை மேம்படுத்தணும். குப்பைகளை அங்கங்கே, கழிவுகளை அங்கங்கே போடக்கூடாது. அதை முன்னிட்டு தான் நாங்கள் இந்த இந்த பேரணியை இன்னைக்கு நடத்தியிருக்கோம்.
ராமநாதபுரம் பகுதி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தூய்மையின் முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பெருங்குளம் அல்கலம் சர்வதேச பள்ளியில் தூய்மை என்பது சேவை என்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இப்பேரணியை அல்கலம் கல்வி குழுமத்தின் நிறுவனர் ஷேக் அப்துல் குத்தூஸ் அஸ்ஹாரியின் வழிகாட்டுதலின் பேரில் பள்ளி முதல்வர் மெகபூப் நிஷா துவக்கி வைத்தார். இப்பேரணி ராமநாதபுரம் பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்கி ரயில்வே பீடர் ரோடு வழியாக சென்று புதிய பேருந்து நிலையம் சென்றடைந்தது. இதில் தூய்மையே சேவை, இயற்கையே தூய்மை, சமுதாய தூய்மை மற்றும் தூய்மை India குறித்த வாசகங்களுடன் கூடிய பதாகைகளை கையில் ஏந்தி நடந்து சென்ற மாணவர்கள் பொதுமக்களிடம் தூய்மையின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர் சுதா செய்திருந்தார்.
நாங்கள் இன்னைக்கு இந்த அல்கலாம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பெருங்குளத்துலேருந்து வந்திருக்கோம். இது மிகப்பெரிய பேரணியாக ஸ்வச்ச பாரத் தூய்மையே சேவை அப்படிங்கிற ஆனரபிள் பிரைம் மினிஸ்டரோட மோடிஜியுடைய கூற்றுக்கு இணங்க இன்னைக்கு அதை ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த பேரணியாக நாங்கள் வந்திருக்கோம். ஐநூறு குழந்தைங்களோட நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நாங்கள் பேரணியாக நடந்தே வந்திருக்கோம். இதை வலியுறுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. எங்களுடைய ஆனரபிள் சேர்மன் அப்துல் குதூஸ் அல் அஸ்ஹாரி அவர்களுடைய கூற்றும் இதாக தான் இருக்குது. தனி மனித ஒழுக்கத்தை மேம்படுத்தும் விதமாக நாங்கள் இந்த பேரணியை உருவாக்கியிருக்கோம். இது எல்லா பொதுமக்களுக்கும் ஒரு சான்றாக இருக்கணும். எல்லா குழந்தைங்களும் இதை வலியுறுத்தும் போது சின்ன குழந்தைங்களே இதை வலியுறுத்துறாங்க, அப்போ நம்மளும் அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய சான்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பேரணியை நாங்கள் முன்னிட்டு செய்கிறோம். இது எல்லா ஸ்கூலுக்குமே ஒரு முன் உதாரணமாக இருக்குது. எல்லா பொதுமக்களும் இந்த தனி மத மனித ஒழுக்கத்தை மேம்படுத்தணும். குப்பைகளை அங்கங்கே, கழிவுகளை அங்கங்கே போடக்கூடாது. அதை முன்னிட்டு தான் நாங்கள் இந்த இந்த பேரணியை இன்னைக்கு நடத்தியிருக்கோம்.